இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடலூர் மாவட்டத்தை அடுத்த பாலக்கரையை சேர்ந்தவர் ஆறுமுகம். இவருக்கு வயது 50. இவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் 2 குழந்தைகள் இருக்கிறார்கள். இந்த தம்பதிகளுக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக தனித்தனியாக பிரிந்து வாழ்ந்து வந்தனர். ஆறுமுகம் விருத்தாசலம் பாலக்கரையில் பட்டாணி கடை நடத்தி வந்தார். அதே பகுதியை சேர்ந்த அன்பழகன் என்பவருடைய மனைவி கவிதா என்பவர் கருத்து வேறுபாடு காரணமாக கணவனை பிரிந்து வாழ்ந்து வந்தார். கவிதாவுக்கு வயது 28. ஆறுமுகத்தின் கடைக்கு வந்து சென்றபோது கவிதாவுக்கும் ஆறுமுகத்துக்கும் பழக்கம் ஏற்பட்டு அது பின்னாளில் கள்ளக்காதலாகவும் மாறியது. இரண்டு பேரும் கடந்த 2 ஆண்டுகளாக கணவன் மனைவி போல வீடு வாடகைக்கு எடுத்து பாலக்கரையில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் குடும்பம் நடத்தி வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலைமையில்தான் தன்னுடைய நண்பரான உளுந்தூர்பேட்டையை சேர்ந்த வைத்தி என்பவர் ஆறுமுகத்தை பார்க்க வரும்போது கவிதாவுடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டு அவர்களுக்கிடையே கள்ளக்காதலாக மாறியுள்ளது. இந்த விவகாரத்தை அறிந்த ஆறுமுகம் அவருடைய மனைவியை கண்டித்துள்ளார். ஆனால் இதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் கள்ளக்காதலை அந்த பெண் தொடர்ந்துள்ளார். மேலும் வைத்தியுடன் சென்று சேர்ந்து வாழ ஆரம்பித்தார். அதன் பிறகு ஆறுமுகம் கவிதாவை சமாதானம் செய்து தன்னுடைய வீட்டுக்கு வருமாறு அழைத்துள்ளார். அப்போது ஆறுமுகம் மற்றும் கவிதா, வைத்தி ஆகியோருக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. அப்போது ஆறுமுகம் கோபத்தில் கவிதா மீது பெட்ரோலை ஊற்ற முயன்றார். உடனே வைத்தியும் கவிதாவும் ஆறுமுகத்திடமிருந்த பாட்டிலை பிடுங்கி அவர் மீது பெட்ரோலை ஊற்றி தீ வைத்து விட்டார்கள். இதனையடுத்து இவருடைய அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து உயிருக்கு போராடி கொண்டிருந்த அவரை முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்த்தனர். ஆனால் சிகிச்சை பலனில்லாமல் பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து வைத்தி மற்றும் கவிதா ஆகிய 2 பேரையும் கைது செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.